ஹாய் மக்களே, இங்க பாத்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட் ஃபோம் மேட்ரஸ் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு ஆர்த்தோபெட்டிக் வந்து மேட்ரஸ் 7 இன்ச்சு திக்னஸ் கோயம்புத்தூர் கவனபாத்துல இருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 மணி ஆர்டர் கொடுத்தாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபெட்டிக் ஃபோம் வந்துடும், அதுக்கு மேலே சூப்பர் சாஃப்ட் ஃபோம் வந்துடும், இதுக்கு மேலே இலவம் பஞ்சு லேயர் பெட் உள்ள வந்துடும். இது மாதிரி குல்டிங் கிளாத் நல்லா பூ டிசைன் போட்டு கேட்டிருந்தாங்க கஸ்டமர், அடிச்சு கொடுத்துட்டோம். நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். படுக்க பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு பாருங்க, அப்படியே நல்லா சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஃபோம் மேட்ரஸ், ஃப்ரிங் மேட்ரஸ்லாம் கிடையாதுங்க, இலவம் பஞ்சு மேட்ரஸ் தான். நீங்கள் உள்ள வந்து ஆர்கானிக் வந்து மேலே இலவம் பஞ்சு காட்டன் லேயர் இருக்குங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் படுக்கும்போது சாஃப்டாகவும் பேக் பெயின் அது எதுவுமே உங்களுக்கு வராது, நீட்டாக இருக்கும். இதே மாதிரி பெட்டு தேவைப்படுச்சு எங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இப்படி ஜங்குன்னு குதிச்சு நல்லா ஜாலியாக இருக்கும். இதே மாதிரி நல்லா தூங்குறதுக்கு ஒரிஜினல்.